கிராமத்திலிருந்து நகரப்பள்ளிக்கு வந்த புதிய மாணவன் கார்த்தி. பழைய உடை, தேய்ந்த புத்தகப்பை. வகுப்பு மாணவர்கள் அவனை வெளியேற்ற முயன்றனர். பின்னால் அமர்ந்து ஏளனம் செய்தனர். முதல் நாள் மதிய இடைவேளையில் கார்த்தி தனியாக மூலையில் உட்கார்ந்து உணவு சாப்பிட்டான். வகுப்புத் தலைவன் அருண் அவனை பார்த்து மனம் வருந்தினான். கார்த்தியின் கண்களில் தனிமையின் துயரம் தெரிந்தது. மறுநாள் கணித வகுப்பில் ஆசிரியர் கடினமான கணக்கை தீர்க்கச் சொன்னார். மாணவர்கள் எவராலும் முடியவில்லை. அப்போது ஓரமாக இருந்த கார்த்தி மெல்லிய குரலில் சார் என்று கையை உயர்த்தினான். அப்போது மாணவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆசிரியர் அவனுக்கு அனுமதி அளித்தார். கார்த்தி துணிவாகப் போய் எளிய முறையில் கணக்கை தீர்த்துக் காட்டினான். விடை சரியாக இருந்தது. அருண் கார்த்தியை நேராக பார்த்து, நீ ரொம்ப நல்லா இருக்கே, எங்களுடன் சாப்பிடுவாயா என்றான். கார்த்தியின் முகம் மலர்ந்தது. ஒன்றாகச் சாப்பிட்டனர். அருணும் நண்பர்களும் கார்த்தியின் கிராம வாழ்க்கை பற்றி கேட்டனர். கார்த்தி மகிழ்ச்சியோடு பதிலளித்தான். அன்று முதல் கார்த்தி தனித்து நிற்கவில்லை. எல்லோரும் ஒன்றாகவே இருந்தார்கள். அந்த சந்திப்பு கார்த்திக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கையை அளித்தது. அவன் தனது கிராமத்தின் வாழ்க்கையின் கதை நன்றாக சொல்ல ஆரம்பித்தான்.